இனிய வணக்கங்கள். இனிய வணக்கங்கள். இந்த அரங்கு இன்று இனிமையுடையதாக இருக்கிறது, மதிப்புக்குரியதாக இருக்கிறது, சிறப்புடையதாக இருக்கிறது, அழகானதாக இருக்கிறது. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. காரணம், இத்தகைய ஒரு நிகழ்வினை நமது கேரள மாநில மொழி சிறுபான்மை குழு உருவாக்கி தந்திருக்கிறது. மாநாட்டின் முன்னோடியாக இந்த சிறப்பு கருத்தரங்கம் நடத்த தீர்மானித்தது ஒரு அற்புதமான செயல் என்று கூறலாம். அதற்கு தலைப்பு தேர்ந்தெடுத்தது மிக மிக அருமை. பாரதி. இந்த பாரதி அப்படிங்கக்கூடியதை ஒரு சகாப்தம் சொல்லியிருக்காங்க. சகாப்தங்கிறது 1000 வருஷங்கள், 1000 வருடங்கள், சரிங்களா? அவர் ஒரு நீக்க முடியாத ஒரு ஆளுன்னு சொல்லலாம். அவருடைய மொழிகளில் சொன்னால், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் இனி எங்கும் காணோம். அதே மாதிரி சொல்கிற மாதிரி அவர் புலவர், தமிழ் இருக்கக்கூடிய புலவர்களை சொல்கிற போது கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் அப்படின்னு அவர் நிறுத்திக்குவார். ஆனால் இன்னைக்கு என்னவா இருக்குன்னு சொன்னால், அது கூட ஒரு ஆளை பாரதியை போல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு அவர் வந்துட்டு அவருடைய கவிதைகள் ரொம்பவும் முக்கியமானதாக இருக்குது. தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் இந்தியாவை பற்றியும் இந்திய விடுதலை பற்றியும் சாதாரண மக்கள் கவிதையாக கொண்டு வந்தவரில் மிக முக்கியமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். இலக்கியங்களை சொல்கிற போது ஐயா சொல்கிற போது சொல்லி தந்திருக்காங்க எங்களுக்கு. எப்படின்னா, அது வந்து தெருவில் கவிதை தெருவில் கொண்டு வந்து விட்டவங்க. தவறான பொருள் கிடையாது. பண்டிதர்கள் மட்டுமே பயன்படுத்தி இருந்த மொழியை சாதாரண மக்களும் பயன்படுத்த முடியும் அப்படிங்க கொண்டு வந்து அதில் கவிதைகள் புனைந்து இமாலய வெற்றி அடைந்திருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் ஒரு ஜாம்பவான் அப்படின்னு நம்ம சொல்லலாம், சரிங்களா? அந்த தலைப்பு மிக மிக அருமையானது. அந்த தலைப்புக்கு சிறப்புரையாற்ற கூப்பிட்டிருக்கக்கூடிய அதை நாங்கள் வரவும் சொல்லலாம்னு இருக்கிறேன். சரி, இந்த விழாவினை தலைமை ஏற்று தலைமையுரை நிகழ்த்த நமக்கு நான் எஸ்ஆர்ஜி குழுவுக்கு போனபோது ஒரு வார்த்தை சொன்னாங்க. நம்மட நாட்டில் സംസാരിക്കാൻ പ്രസംഗിക്കാൻ ഒരുപാട് ആൾക്കാരുണ്ട്, പ്രവർത്തിക്കാൻ ആളില്ല அப்படின்னு சொன்னது. ஆனால் நம்ம எங்களுடைய ஹெச்எம் அப்படி கிடையாது. செயல் வீரர், சொல்லுவதில் வல்லவர் அல்ல, செய்வதில் வல்லவர் அப்படிங்கிறதுல எல்லா இடங்கள்லையுமே அவர் நிரூபிச்சுட்டு தான் இருக்காரு. அதற்கு இன்று ஒரு நிகழ்வு, சிறிது நேரத்திற்கு முன்பு நடந்த ஒரு அழகான நிகழ்வு. இப்போ நமக்கு வந்துட்டு மேலே இருந்து வந்து மேலதிகாரி கல்வி அதிகாரிகள் வந்தாங்க. வந்த வேகத்தில் போயிட்டாங்க. ஏன்னா எடுத்து வைக்கக்கூடிய தரவுகள் அப்படியா இருந்தது. எந்த இடங்கள்லையுமே தட்டு தடுமாறி நிற்க வேண்டிய சூழல் இல்லை. வகுப்பறைக்கு போனால் வகுப்பறையில் ஓகே, டாக்குமெண்ட்டை பார்த்தா டாக்குமெண்ட் ஓகே. சரி, வந்ததுக்கு மனநிறைவாக சந்தோஷமாக சென்றாங்க, சென்று போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து அவரை வந்துட்டு இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று தலைமையுரை நிகழ்த்துமாறு அன்புடன் அழைத்துக் கொள்கிறேன். வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தது இந்த தலைப்பு சொல்கிறவங்க சொன்னாச்சு. எங்களுக்கு முதல்ல நான் சொல்லிக்கிறதுக்கு இந்த நேரங்களில் என்னுடைய மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னு கேட்டால், இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய முருகன் ஐயா என்னுடைய ஆசிரியர் அப்படிங்கிறதுல நான் அந்த இடத்துல சொல்கிறத பெருமைப்பட்டுக்கிறேன். 2006 நான் முதுகலை, அதாவது MA படிக்கிறதுக்கு உள்ளே போகிற போது எங்களுக்கு இவர்களுடைய முதல் பேட்ச் நாங்களாக தான் இருந்திருக்கிறோம் சிற்றூர் காலேஜில் அப்படின்னு சொல்கிறதுல எங்களுக்கு ஒரு பெருமை இருக்குது. இன்றைக்கி என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதில் ஐயாவுடைய பங்களிப்பு மிக அளப்பரியது அப்படிங்கிறதுல நான் இந்த நேரத்தில் சொல்லிக்க பெருமைப்படுறேன். அதே மாதிரி வந்துட்டு ஐயா பற்றி சொல்லணும்னு சொல்லிச்சுன்னு சொன்னால் எங்கள் இதில் சொல்லுவோம், அவர் நடக்கிறதுலையே தெரிஞ்சு போயிடும், பிறருக்கு தீங்கு நினைக்கக்கூடாத ஒருவர் அப்படிங்கிறதுல அவ்வளவு பார்த்து பார்த்து மெதுவாக போகக்கூடியவர் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சொல்ல போனால் எங்கள் ஊருக்காரர் கொழிஞ்சாம்பாறைக்காரர் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்படி சொல்லுகின்ற போது இவருக்கு கீழே நிறைய பேர் முனைவர் பட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க. முனைவர் பட்டம் அப்படிங்கிறது, இந்த ஆய்வாளர் பட்டம் அப்படிங்கிறது செய்கிறது எவ்வளோ சிரமங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குழந்தைகளுக்கு தெரியாது, டீச்சர்ஸ்களுக்கு தெரியும். அப்படிங்கிற போது இப்போ நிறைய பேர் இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி கருத்தரங்குகள் பல நிகழ்த்தி இருக்காரு, அதற்கு தலைமை ஏற்றிருக்காரு. அதே நேரங்களில் சிறப்பாக பேசக்கூடிய ஆற்றல் உடையவர். யாரையும் வந்துக்கிட்டு என்ன பண்ணுங்க, கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கும். சாருடைய வாய்ஸும் பேசி கேட்குற போது உங்களுக்கு தெரியும், நல்லா இனிமையாக இருக்கும். போர் அடிக்காமல் அழகாக நல்லா அழகாக வகுப்படுத்தக்கூடியவர் அப்படிங்கிறதுல எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கு பாரதியை பற்றி சரியான ஆட்களை தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவரையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருகை என வரவேற்றுக் கொள்கிறேன். எனக்கு ஒரு ஆசை, என்ன ஒரு ஆசைன்னா, இந்த நான் ஒரு தமிழ் மாணவன் அப்படின்னு சொல்கிறதுல பெருமை மட்டும்தான் பட்டுக்கிறேன். ஆனால் என்னால் தமிழ் பேசுகிற பொழுது, தமிழில் பேசுகிற பொழுது ஒரு ஆங்கில வார்த்தையோ இல்லை கொஞ்சம் மலையாள சாய்வோ இல்லாமல் என்ன பேசுறதுக்கு இன்னும் பயிற்சி பத்தல. அப்போ அந்த மாதிரி பயிற்சி இல்லாங்கிறது நம்ம பயிற்சியாளர்கிட்ட தான் அந்த மாதிரி பயிற்சியில் எடுத்துக்க முடியும். பிஆர்சியினுடைய பயிற்சியாளராக இருக்கக்கூடிய நம்ம நாகராசர் ஐயா அவர்களை இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். ஏன் பாரதி வார்த்தையில சொன்னா எங்கு காணினும் சக்தியடா அப்படின்னு சொல்லக்கூடியது, சரிங்களா? அப்படித்தான் எந்த எல்லா நிகழ்வுகள்லையுமே நம்மளாம் மைக்கு கொடுத்தா பேச மட்டும்தான் செய்வோம். நம்ம ஆசிரியர், மூத்த ஆசிரியர் எங்கே மைக்கு கிடைச்சதுனாலுமே சற்று நேரத்தில் ஒரு கவிதை புனையக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாகவும் நம்மளுடைய மூத்த ஆசிரியை செல்வி டீச்சர் அவர்களை இந்த விழாவிற்கு வருக வருகன்னு வரவேற்றுக் கொள்கிறேன். அது இல்லாமல் இந்த விழாவிற்கு பல பள்ளிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களையும் நமது பள்ளி ஆசிரியர்களையும் குழந்தைகளையும் விழாவிற்கு வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நன்றி.